HYFY CorelDRAW tips Tamil. இந்த ஃபைலிங்க 10 பக்கம் இருக்குது. 10 பக்கத்துலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு டிசைன்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்துங்க ஃபாண்ட்டு, ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இந்த பேஜில் பவர் கிளிப்பில் டெக்ஸ்ட் இருக்குங்க. இந்த பேஜில் இமேஜஸ்ஸு, டெக்ஸ்ட் எல்லாமே குரூப்பாக இருக்குது. இந்த பேஜ்லேயும் குரூப்பாக இருக்குங்க. இந்த ஃபாண்ட் வந்து பாருங்கள் சுவிட்சர்லாண்டில் இருக்குது. இதுலேயும் குரூப்பாக இருக்குங்க டிசைன்ஸு. இந்த ஃபாண்ட்டு ஸ்ரீலிபிங்க, இதுவும் குரூப்பாக இருக்குங்க. இதில் ஃபாண்ட்டு ஸ்ரீலிபிங்க, இதுவும் குரூப்பாக இருக்குங்க. இதில் ஏரியல் நேரங்க. இது ஒரு குரூப் ஆஃப் டெக்ஸ்ட்டுங்க. இதில் சுவிட்சர்லாண்டுங்க. பாருங்கள், இது குரூப்பு. அதே மாதிரி இது ஒரு குரூப் ஆஃப் டெக்ஸ்ட்டுங்க. இதில் ஸ்ரீலிபி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டிசைனில் கேம்பிரியா யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன்லேங்க ப்ளேபால் அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 10 பேஜஸ்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபாண்ட்ஸ் இருக்குது. இதை நம்ம இன்னும் வந்து தெளிவுபடுத்திக்கிறதுக்குங்க டெக்ஸ்ட்டில் டெக்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு கொடுங்க. பாருங்கள், இது எல்லாமே வந்துடும். என்னென்ன ஃபாண்ட்ஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இது நீங்கள் உங்களோட சிஸ்டத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது எல்லா பேஜில் இருக்க டெக்ஸ்ட்டை கர்வ் பண்ணணுங்க. அதுக்கு டூல்ஸில் ஸ்கிரிப்டில் ரன் ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி டைலாக் பாக்ஸ் வருங்க. இதில் இந்த இடத்துக்கிங்க கன்வெர்ட் ஆல் டு கர்வ்ஸ் அப்படின்னு இருக்குங்க. இதை செலக்ட் செஞ்சுங்க, ரன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும். இது ஒரு டைலாக் பாக்ஸ் வருங்க. இந்த டைலாக் பாக்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, டெக்ஸ்ட்டை ஷேப்ஸ் ரெண்டுமே வந்து convert to curve பண்ணுங்களா இல்லை டெக்ஸ்ட்டை மட்டும் பண்ணால் போதுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஷேப்ஸும் சேர்த்தி கொடுத்துட்றேன். லெவல்ஸ்னால் குரூப்பாக பவர் கிளிப்பில் இருக்கிறதான்னு கேட்குறாங்க. நான் குரூப்பு பவர் கிளிப் ரெண்டுலையுமே இருக்கிறதையும் செலக்ட் செஞ்சுருக்காங்க. பேஜஸில் பாருங்கள், எல்லா பேஜஸையும் அதே டிஃபால்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா எந்தெந்த பேஜ் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா பேஜ் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஷோ ரிசல்ட்டுன்னு கேட்டிருக்காங்க. இது என்னென்னா, நீங்கள் இதெல்லாம் கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் எத்தனை இமேஜஸ் வந்து கன்வெர்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஆப்ஷனுங்க. அந்த ரிசல்ட் ரிப்போர்ட் மாதிரி ஒன்று வரும். இல்லை எனக்கு அது அதே மாதிரி பாருங்கள், சிங்கிள் அண்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த சிங்கிள் அண்டு அப்படின்னா என்னென்னங்கன்னா, இப்போ நீங்கள் convert to curve பண்ணியிருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட அது 100லேருந்து 200 300ன்னு அப்படி காமிக்கிங்க. அண்டு வந்து நம்ம அந்த அளவுக்கு லெவல் வச்சுருக்க மாட்டோம். அண்டு லெவலுங்கிறது நம்ம டிஃபால்ட்டாக ஒரு 100 அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இது சிங்கிள் கிளிக்கில் அண்டு வேணும்னா இதை செலக்ட் பண்ணிக்கலாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் டீசெலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வேணும்னு டிக் பண்ணியிருக்கிறேன், கன்வெர்ட் கொடுத்துட்றோம்.
பாருங்கள், 3150 ஆப்ஜெக்ட்ஸ் வந்து கன்வெர்ட் ஆகிருக்குங்க. ஆப்ஜெக்ட்ஸு டெக்ஸ்ட்டு எல்லாம் சேர்த்து இதுதான் ரிப்போர்ட்டுங்க. இது ஓகே கொடுத்துட்றோம். இதை க்ளோஸ் செஞ்சிடலாங்க. இப்போ ஃபஸ்ட் பேஜ் போய்க்கலாம். டெக்ஸ்ட்டில் டெக்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்கள், எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ எல்லா ஃபாண்ட்டும் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து கர்வ் ஆயிடுச்சுங்க. ஸோ இது வந்து ஒரு single click நீங்கள் எத்தனை பக்கம் நீங்கள் உங்கள் ஃபைலில் வச்சுருக்கீங்களோ எல்லாமே கன்வெர்ட் ஆகிரும். நீங்கள் வேணால் செலக்ட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃபாண்ட்டு இங்கே காமிக்கல. இதில் பாருங்கள், நம்ம ஒரு ஃபாண்ட்டு பார்த்தோம், அதுவும் காமிக்கல. இது ஒரு ஃபாண்ட்டு பார்த்தோம், இது ஒரு ஃபாண்ட்டு பாருங்கள், அதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாலும் எல்லாமே வந்து கர்வ் ஆகிருக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனுங்க. உங்களோட டைமை ரொம்ப மிச்சப்படுத்தும், பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. HYFY CorelDRAW tips Tamil. இந்த ஃபைல்லைங்க 10 டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இருக்குங்க. இது எல்லாத்தையும் ஒரே கமாண்டில் நம்ம convert to JPG அல்லது PNGயாக மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம 2 ஸ்டெப்ஸ் செய்யணுங்க. ஒன்று வந்து இந்த ஃபைல் தனியாக ஒரு ஃபோல்டரில் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், நான் டெஸ்க்டாப்பில் convert to JPG PNGன்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோல்டருக்குள்ளே இந்த ஃபைலை நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிறோங்க. ஒன் மோர் திங், அதே ஃபோல்டருக்குள்ளே JPG அல்லது உங்களுக்கு என்ன தேவையோ அந்த நேமில் ஒரு ஃபோல்டர் ஒன்று எம்டி ஃபோல்டர் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயம் திருப்பி ரிப்பீட் பண்ணுறாங்க. இந்த கன்வெர்ட் பண்ணுற ஃபைல் தனியாக ஒரு ஃபோல்டரில் இருக்கணும். அந்த ஃபோல்டருக்குள்ளே இன்னொரு JPGங்கிற அல்லது ஏதாவது உங்களுக்கு தேவையான பேரில் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு மட்டும் செஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். வெரி சிம்பிள் தான். இப்போ நம்ம கோல்டாக்கில் வரோங்க. இதை எல்லாத்தையும் கன்வெர்ட் பண்ணுறதுக்குங்க டூல்ஸ் மெனுவில் ஸ்கிரிப்டில் ரன் ஸ்கிரிப்ட்னு இருக்குங்க. இதில் மேக்ரோ என்னன்னு இருக்கு பாருங்கள், இதை செலக்ட் செஞ்சுங்க. ஃபைல் கன்வெர்ட்டர் அப்படின்னு இருக்குங்க, இதை செலக்ட் செஞ்சுக்கோங்க. ரன் கொடுங்க. ரன்னில் பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக் பாக்ஸ் வரும். அதில் சோர்ஸ், இப்போ நம்ம ஃபைல் இருக்கு இல்லைங்களா, அது எந்த இடங்கிறது காமிக்கணும். இப்போ சோர்ஸ்க்குள்ளே மறுபடியும் திருப்பியும் இன்னொரு டைலாக் பாக்ஸ் வருங்க. அதில் எங்கே அந்த ஃபைல் எங்கே இருக்குங்கிறது செலக்ட் செய்யணுங்க. இப்போ ஃபைல் வந்து டெஸ்க்டாப்புங்கிறதுல இந்த இடத்துக்கு ஒரு டவுன் கொடுத்துக்குங்க. கன்வெர்ட் டு இந்த ஃபோல்டர் இருக்குங்களா, இதை வந்து செலக்ட் செஞ்சு ஓகே மட்டும், நான் ஃபோல்டர் மட்டும்தான் இங்கே காமிக்கும், ஃபைல் காமிக்காதுங்க. அந்த ஃபோல்டர் செலக்ட் செஞ்சு ஓகே கொடுங்க.
பாருங்கள், ஃபைல் சர்ச் கம்ப்ளீட்டட்னு வருது. அப்படின்னா என்னென்னா உள்ளுக்குள்ள எல்லா ஃபைலையும் அதை பார்த்துட்டு இங்கே டிஸ்பிளே கொண்டு வந்துருங்க. இப்போ இந்த ஃபைல் தான் அது. இப்போ நம்ம இதை செலக்ட் செய்கிறோங்க. செலக்ட் செஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே add all, remove, remove all இருக்கும். ஏடுன்னு என்னென்னா அது அங்கேருந்து இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். அதாவது இந்த ஃபைலை தான் நம்ம வந்து JPG அல்லது PNGயாக மாற்ற போகிறோம். செலக்ட் செஞ்சு ஆட் கொடுத்துட்றாங்க. இங்கே வந்துருச்சுங்க. அந்த நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல் ஃபோல்டர் எல்லாமே இங்கே செலக்டாக இங்கே வந்துருச்சுங்க. எந்த இடத்துக்கு கன்வெர்ட் பண்ணணும், டெஸ்டினேஷன், திருப்பியும் அந்த இடத்துக்கு பாருங்கள், செலக்ட் செஞ்சுங்க. டெஸ்க்டாப்பில் convert to JPG அப்படிங்கிற ஒரு டவுன் கொடுத்துக்குங்க. அதில் பாருங்கள் JPG, இப்போ நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஃபோல்டரை செலக்ட் செஞ்சுட்டுங்க. ஓகே அப்படின்னு கொடுக்குறோம். இப்போ டெஸ்டினேஷன் செலக்ட் ஆயிடுச்சுங்க. என்ன ஃபைலாக கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னு இந்த ஒரு ஆப்ஷனுங்க. இதில் இங்கே கிளிக் பண்ணிக்கிங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து கீழே டவுனுக்கு வரதுக்குங்க சென்டர் மவுஸ் பட்டன் சில சமயங்களில் ஒர்க் ஆகாது இந்த ஆப்ஷன் இல்லைங்க. அதுக்கு பதிலாக இந்த இடத்துக்கு ஒன் பை ஒன்னாக கிளிக் அடிச்சுக்குங்க. பாருங்கள், அப்படியே நிறைய ஆப்ஷன்ஸ் வருது. நமக்கு தேவை JPG அல்லது PNG, இல்லை இன்னும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதுவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். PNG இருக்குது, JPG இருக்குது. இப்போ நான் JPG select செஞ்சுக்கிறேங்க. இதில் பாருங்கள், அடுத்த ஆப்ஷன் சேவ் ஈச் ஃபைல், என்னவா கன்வெர்ட் ஆகணும். அதாவது இப்போ வந்து நீங்கள் அந்த 10 பக்கத்துக்கும் தனித்தனி பேர் வேணும் இல்லைங்களா, அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிக்கும். அந்த எண்டு மட்டும் இது இப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறாங்க. இதை மட்டும் எனேபிள் பண்ணிக்கிங்க. எனேபிள் பண்ணிங்கன்னா அது 10ம் தனித்தனி ஃபைலில் ஜென்ரேட் ஆயிருங்க. அடுத்தது பாருங்கள், இந்த ஒரு option convert text to curve அப்படின்னு கேட்குறாங்க. JPGக்கு அந்த ஆப்ஷன் தேவையில்லை, அதனால் அது டிசேபிள் பண்ணிக்கலாங்க. பேஜ் சைஸ் பாருங்கள், லெட்டரா அல்லது லீகலாக இது என்னன்னு கேட்குறாங்க, அல்லது கஸ்டமாக அப்படின்னு கேட்குறாங்க. கஸ்டமைஸ்னால் நம்மளுக்கு தேவையானது. இப்போ பாருங்கள், இங்கே 6.4 3.6ன்னு இருக்குது. இங்கே என்ன பண்ணுறாங்க, விட்த்து வந்து 6.4, ஹைட்டு 3.6. இது நீங்கள் என்ன வேணால் இங்கே கொடுத்துக்கலாம், உங்களுக்கு தேவையான சைஸுங்க. ரெசல்யூஷன் பாருங்கள், வெறும் 96 தான் இருக்கும். இதெல்லாம் வந்து டிசேபிளாக இருக்கும். நாம் தான் இதை எனேபிள் பண்ணணுங்க. இதை செலக்ட் செஞ்சுங்க. 96க்கு பதிலாக நம்ம 600 300 அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துக்கலாம். நான் இப்போ 600 கொடுக்குறேன். இந்த ஆன்டி அலைசிஸ் எனேபிள் பண்ணிக்கிங்க. கலர் மோடு RGB வேணுங்களா CMYKவான்னு கேட்குதுங்க. நம்ம CMYK select செஞ்சுக்கலாம். கன்வெர்ட் அப்படின்னு கொடுத்துட்றாங்க.
கன்வெர்ட் ஆகிடுச்சுங்க. File conversion has completed. Okay அப்படின்னு கொடுத்துங்க. இது எக்ஸிட் கொடுத்துக்குங்க. அந்த ஃபோல்டர் JPG இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோல்டருக்குள்ளே பாருங்கள், 10 ஃபைல் தனித்தனியாக வந்துருச்சு. ஸோ இது வந்து அந்த ஃபைல் நேம் பாருங்கள். நம்ம ஆக்சுவலாக வந்து அந்த ஃபோல்டர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த ஃபோல்டர் ப்ளஸ் 1 2 3 4ன்னு அந்த மாதிரி அவங்களே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் எத்தனை பேஜ் வச்சுருந்தாலும் இது வந்துடும். 100 பக்கம் இருக்குன்னா 100 பக்கத்தும் ஒரே கிளிக்கில் ஒரே கமாண்டில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டைம் சேவிங் ஆப்ஷனுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. தாங்கள் இந்த வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து மேலும் இதேபோல் பல வீடியோக்கள் செய்ய எங்களை ஊக்கம் செய்தமைக்கு மிக்க நன்றி.